நாங்களே கூட ஒரு தமிழா தமிழா ஷோ பண்ணப்போ அதுல வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் சொன்னது என்னன்னா, நகை போட்டிருக்க மாதிரியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நான் போட விரும்புறேன்னு. ஏன்னா முன்ன வந்து கழுத்து நிறைய அந்த ஆரம் போட்டிருப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்த காலம் போட்டு ஆஹ் அப்படி போடணும், ஆஹ் ஆமா அப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் போட்டிருக்கதே தெரியக்கூடாது, அவ்வளோ ஸ்லீக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
தாலி செயினே வந்து பத் ஒன்பது பவன் பதினோரு பவன் அப்படிதான் இருக்கும்.
ஆக்சுவலா அந்த ஒரு கல்ச்சுரல் ஷிஃப்ட், அந்த டிசைன் ஷிஃப்ட் தான் டைமண்ட் நோக்கி இன்னும் நகர வச்சிருக்கா.
அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ லைட் வெயிட் ப்ராடக்ட்ஸ் நம்ம முதல்ல பேசின மாதிரி பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாரும் ஆசைகள் பல விஷயங்கள் இருக்கலாம், நமக்கு எல்லாருக்குமே ஆசைகள் வந்து சேஞ்ச் ஆகும். பட் டைமண்ட் ஆர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். யாருக்குமே எனக்கு வந்து வைர நகை பிடிக்காதுன்னு சொல்றவங்க நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
Right
Only because of budget they will switch on to gold.
right
இன்னைக்கு காலகட்டத்தில் பட்ஜெட் ஒரு இஷ்யூ இல்லை, உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது தான் இப்போ மேட்ரு.
matter okay
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் வந்து ஆல் ஓவர் the world இன்னைக்கு அவைலபிள்.
alright
அது அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்குறேன்.
ஓகே.